திருப்பி அடிப்பதை விட உங்களை அடிக்கவே முடியாது என்ற நிலைக்கு உங்களை உருவாக்குங்கள். பதிலடி கொடுப்பதல்ல, பலமாக இருப்பதே ஞானத்தின் வழி. பிறகு உங்களை எதிர்ப்பவர்கள் தானாகவே விலகி நிற்பார்கள். திருப்பி அடிப்பதை விட உங்களை அடிக்கவே முடியாது என்ற நிலைக்கு உங்களை உருவாக்குங்கள். பதிலடி கொடுப்பதல்ல, பலமாக இருப்பதே ஞானத்தின் வழி. பிறகு உங்களை எதிர்ப்பவர்கள் தானாகவே விலகி நிற்பார்கள். திருப்பி அடிப்பதை விட உங்களை அடிக்கவே முடியாது என்ற நிலைக்கு உங்களை உருவாக்குங்கள். பதிலடி கொடுப்பதல்ல, பலமாக இருப்பதே ஞானத்தின் வழி. பிறகு உங்களை எதிர்ப்பவர்கள் தானாகவே விலகி நிற்பார்கள். திருப்பி அடிப்பதை விட உங்களை அடிக்கவே முடியாது என்ற நிலைக்கு உங்களை உருவாக்குங்கள். பதிலடி கொடுப்பதல்ல, பலமாக இருப்பதே ஞானத்தின் வழி. பிறகு உங்களை எதிர்ப்பவர்கள் தானாகவே விலகி நிற்பார்கள். திருப்பி அடிப்பதை விட உங்களை அடிக்கவே முடியாது என்ற நிலைக்கு உங்களை உருவாக்குங்கள். பதிலடி கொடுப்பதல்ல, பலமாக இருப்பதே ஞானத்தின் வழி. பிறகு உங்களை எதிர்ப்பவர்கள் தானாகவே விலகி நிற்பார்கள்.